வீடு நல்லா இருக்கா? உங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருக்கா? சூப்பரா இருக்குமா. எனக்கு பிடிக்கல. ஏன் உனக்கு பிடிக்கல? அங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, இங்க யாருமே இல்லை. இங்கேயும் இருப்பாங்க குட்டி. நிஜமாவா? ஆமா குட்டி, 2-3 நாள் போனா உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருப்பாங்க. சரி வாங்க ரெண்டு பேரும் உள்ள போலாம். ரெண்டு பேரும் தூங்கலையா இன்னும்? மா எங்களுக்கு மட்டும் ஏம்மா அப்பா இல்லை? நம்ம அப்பா சாமி கிட்ட போயிட்டாரு. ஏன்? நல்லவங்களெல்லாம் சாமி கூப்பிட்டுக்கும். அப்போ நம்மளை யார் பார்த்துக்குவா? சாமி பார்த்துக்கும் நம்மளை. நம்ம எல்லாம் கெட்டவங்களா? நம்மளும் நல்லவங்க தான். ஆனால் அப்பா நம்மளோட ரொம்ப நல்லவங்க, அதனால சாமி கூப்பிட்டுச்சு. சரி ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க, நான் வீட்டுக்கு தேவையானது பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நாங்களும் வரோம்மா. வேணாம் வேணாம், நைட் டைம் வேற, நாளைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அம்மு கதவு சாத்திக்கோ, நான் கூப்பிட்டா கதவை தர, சரியா? பத்திரமா இருங்க. வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாமா. சரி வாங்கிட்டு வரேன். நீங்கள் தான் புதுசாக குடி வந்திருக்கீங்களா? ஆமாங்க. சரி சரி, வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க. இங்க மல்லிகை கடை எங்க இருக்கு? பால் வாங்கணும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா இருக்கும். சரி சரி. அம்மா போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். இது புது இடம்ல, கடை எல்லாம் தொலாவ வேண்டாமா? அம்மா வந்துருச்சு, போய் கதவு திற. ஏம்மா இவ்வளோ நேரம் ஆச்சு? அம்மா ஸ்நாக்ஸ் எங்க? மா ஊன்ட்ட தான். அம்மா என்னம்மா ஆச்சு, ஏதாவது பேசு. அம்மா என்னம்மா எதுவும் வாங்கிட்டு வராம வந்திருக்க? என்னாச்சு அம்மாக்கு? அம்மா அம்மா இங்க பாரு, என்னாச்சுக்கா அம்மாக்கு? ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க? அம்மா என்னாச்சுமா? அம்மாக்கு டயர்டா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம போய் டிவி பார்க்கலாம். bomma padam போடு, எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும். இரு, அம்மா எந்திரிக்கட்டும். இப்போ யார் கதவு தட்டுறா? வா போய் பார்க்கலாம். கதவு திறக்க இவ்வளோ நேரமா? ஏய் ஸ்நாக்ஸு, என்னாச்சு? ஏன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? தூங்கிட்டு தானம்மா இருந்த, எப்போ வெளியே போன? என்ன லூசா, உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். அம்மா ரூம்ல உன்ன மாதிரியே யாரோ இருக்காங்க. என்னடி லூஸ் மாதிரி பேசுற? நான் இப்பதாண்டி வரேன். இல்ல நீ ஃபர்ஸ்டே வந்துட்ட, அப்போ ஸ்நாக்ஸே வாங்கிட்டு வரல, இப்பதான் வாங்கிட்டு வந்திருக்க. என்னடி சொல்றா இவ? ஆமாம்மா, கதவு தட்டின சவுண்டு கேட்டு நாங்க ரெண்டு பேரும் கதவு திறந்தோம். அப்ப நீ சும்மாவே நின்றுட்டு இருந்த எங்க கூட பேசாம. நாங்க என்னாச்சுமா என்னாச்சுமா நிறைய டைம் கேட்டோம். நீ போய் ரூம்ல படுத்துக்கிட்ட. இப்ப பார்த்தா மறுபடியும் வந்து நிக்கிற. என்னடி பயமுறுத்துற? நீ வேணா ரூம்ல வந்து பாரு.